சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் நாலு விற்பனை பதிவு இருக்குதுங்க. ஒரு அழகான ஷோ குவாலிட்டியான செவலை மாடு, ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடு இருக்குதுங்க. ஒரு செவலை கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க. ஒரு மயில கிடாரி கன்று மால் பால் மயில் இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். எந்த பதிவில் எல்லா எந்த மாடுகள் கன்றுகள் போட்டாலும் விலை நிலவரத்தை கண்டிப்பாக சொல்லி தான் போடுறோமுங்க. அதனால் விவரங்களை முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் தெளிவாக கேட்டு நீங்கள் பொறுமையாக மேலே இருக்கிற நம்பருக்கு பார்த்துட்டு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு உண்டான விளக்கம் நம்ம தெளிவாக தெளிவாக சொல்ல முடியுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு ஃபார்ம் இருக்குதுங்க. கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல ரெண்டாவது ஃபார்ம் இருக்குதுங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க செவலை மாடு போட்டால் நாலாவது கன்றுங்க. ஷோ குவாலிட்டியான மாடு, நல்லா நெட்டு நீளத்தில், கைகால் ஊக்கத்திலைங்க, நல்லா கொம்பு தலையில், நல்லா காவடி கொம்பு டைப்பில் பழைய வர்க்க மாடு, செவலை மாடு, குவாலிட்டியான மாடுங்க. கறவைத்திறன் நல்ல கறவைத்திறன் இருக்கும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கையால் ஊக்கம், மாடு புற வேத்த, வால் சன்னம், வால் இறக்கம் எல்லாமே இருக்குங்க. மடிக்காம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். மாட்டோட வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் தெளிவுபடுத்தி பார்த்துக்குங்க. நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு பல் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்துருச்சு. போட்டால் நாலாவது கன்றுங்க. நல்ல கைகால் குவாலிட்டியில், நல்ல சின்ன முகத்தில், கட்ட முகத்தில், அழகான கொம்பு தலையில், ரட்டத்தமிழ் அமைப்பில், நல்ல ரட்டநாடி உடம்புல, நல்ல அகலத்தில், வெயிட்டில் குவாலிட்டியான மாடுங்க. காங்கேய மாடு, நாலாம் ஈத்து மாடு, ஒம்பது மாதம் சினைங்க. கன்று போட்ட பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சி கறக்கு உண்டான உத்தரவாதம் கொடு கொடுக்குறோமுங்க. நாலு காம்புலையும் தெளிவாக பால் வரும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. காங்கேயம் கன்று போடுறதுக்கு உண்டான உத்தரவாதம் தெளிவாக கொடுக்குறோம். மாட்டில் குவாலிட்டியில் அழகில் ஒரு மாடு வச்சுருந்தாலும் நல்ல மாடாக தேடிட்டு இருக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாமுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா கண்ணபுரம் தேர் திருவிழாவுக்கு முன்னாடியே நமக்கு தகவல் வந்தது. இருந்தாலும் வெயிலில் கொண்டாந்து ரொம்ப சிரமப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறக்காக அந்த மாட்டை கொண்டு வரலாம். நம்ம நேற்று கொண்டு வந்திருக்க ரெண்டு நாள் ஆச்சு நம்ம இடத்துக்கு கொண்டு வந்து. தீவனம் மட தீவனத்தில் தொந்தரவு எதுவும் இருக்காது. மற்றபடி மாட்டில் குணவனத்தில் நல்ல குணவனம் இருக்குங்க. சின்ன முகம், அழகான மாடு, குவாலிட்டியில் தெளிவான மாடாக காங்கேய மாடு, செவலை மாடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாடு செட் ஆகும். இந்த மாடு செட் ஆகும். நீங்கள் நேரில் வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நேரில் வந்து பார்த்துங்க. அதேமாதிரி ஒரு சென மாடு வாங்குகிறோம் அப்படின்னா அந்த பக்குவமாக குழந்தைய விட, நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைய விட நல்ல முறையாக பராமரிக்கணுங்க. பராமரிக்கணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு நேரம் மூணு நேரம் தவிடு வச்சு பச்சை தீவனம் போட்டு மடி ஏற்றி அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்க. நல்லா மாடுகள் பராமரிக்க தெரிஞ்சவங்க சென மாடுகளை வாங்கி கன்று போட்டு பால் கறக்கலாமுங்க. இல்லை அப்படின்னா கன்று போட்ட பிறகு நீங்கள் கறந்து பார்த்து கூட வாங்கிக்கலாம். ஏன்னா ஒரு சில மாடு வந்து பார்த்திங்கன்னா மடியே வைக்காத மாதிரி தெரியும். திடீர்னு கன்று போடுறதுக்கு நாலு நாளைக்கு முன்னாடி பயங்கரமாக மடி வருங்க. அப்போ நிறையா மடி வரும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா தவிடு அடை தீவனம்லாம் வந்து கொஞ்சம் குறைச்சி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மேனேஜ் பண்ணி மடி வந்து சொரப்பேற கூடாமல், மடி கட்டுறது கூடாமல், கெட்டி கல்லாகிறது கூடாமல் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து பராமரிக்க தெரிஞ்சவங்க சென மாடு வாங்குங்க. நம்மகிட்ட நீங்கள் எங்கே வாங்கினாலும் சரி அதுக்காகத்தான் வந்து பார்த்திங்கன்னா சென மாடுகள் நல்லா தெரிஞ்சவங்க வாங்கணும் அப்படிங்கிறக்காக நம்ம சொல்கிறோம். ஏன்னா ஏன்னா நம்ம கேரண்டி கொடுத்துருப்போம். நீங்கள் வந்து மடி ஏற்றி காம்பெல்லாம் வந்து ரொம்ப சொரப்பேறி அதுக்கப்புறம் நீங்கள் கன்று போட்டதுக்கப்புறம் ம மடி கட்டிக்கும், பால் கறக்கிறதுக்கு மாடு விடாது, இல்லை பால் வந்து மடி காம்பு வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போயிடும். அதனால தான் இவ்வளோ தூரம் நம்ம சொல்கிறோம். இந்த மாட்டில் எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. நல்ல முறையாக செனையில் பாலம் வாங்கி பராமரிக்க தெரிஞ்சவங்க வாங்கி தாராளமாக கொண்டு போவாங்க. இல்லைன்னா கன்று போட்ட பிறகு வாங்கிக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் ரெண்டு நேரம் வந்து கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அறுபத்தி ஏ சாரிங்க தொண்ணூற்றி ஏழாயிரம் ரூபாய்ங்க. விருப்பம் இருந்தால் மட்டும் கூப்பிட்டு தெளிவுபடுத்தி கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் மூணாவது பா ரெண்டாவது பார்த்துட்டு இருக்கிறதுங்க செவலை கிடாரி. நல்ல நெட்டு நீளத்தில் பெருவெட்டில் கையால் ஊக்கத்துலேங்க. நல்ல கொம்பு தலையில் வர வரக்கூடிய கிடாரி. நல்ல வால் சன்னம் இருக்கும், வால் இறக்கம் இருக்கும், மடியாமல் சுத்தம் இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கும். நல்ல சிறுங்கடவுல அடிவேறு தொங்கல் இல்லாமல் நடுமுது நெரிசல் இல்லாமல் நல்லா நெட்டு நீளத்தில் பெருங்கடாரியாக வேணும். காங்கேயம் கன்று செவலை கன்று ஒரு பதிமூணு மாதமான செவலை கன்று கிடாரி கன்றுங்க. மற்றபடி குறைப்பழுது கிடையாதுங்க, கழிப்புச்சுழி கிடையாது. கன்று நல்லா சைனிங் நல்லா தோல் நைஸில் இருக்கும். திமிழ் அமைப்பு நல்லா ரெட்டை திமிழ் அமைப்பு இருக்குமுங்க. பற்கள் எட்டு பற்கள் இருக்கும். மடிக்காம்பு நாலு காம்புகள் தெளிவாக இருக்குமுங்க. பொட்டு காம்பு பிசிறு காம்பு அதெல்லாம் இல்லாமல் நல்லா காலாத்தமாக பெருவெட்டு கிடாரியை தேடி தேடிட்டு இருந்தீங்கன்னா கிடாரியை தேர்வு செய்யலாமுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கோங்க. நேரில் வர்றதும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. அதே மாதிரி ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊருக்கும் நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துட்றோம். ஜாயிண்ட் வாடகையை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. ஒரு மாடு ஒரு கன்று வாங்கினீங்கனாலும் அது எவ்வளோ தூரமாக இருந்தாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையில் நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. மூக்குடம் குத்தி இருக்குதுங்க. மூக்குல அதிகப்படலை, நல்லா தெளிவாக இருக்குது. மிரளி இல்லை, நல்ல குணவனத்தில் இருக்குது. வாய் கடிசு தெளிவாக இருக்குதுங்க. நம்ம இடத்துக்கு வந்து ரெண்டு நாள் ஆச்சு, எந்த தொந்தரவும் இல்லாமல் நல்லா இருக்குது. கையால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிற மாதிரியும் புது இடம் பழைய இடமெல்லாம் பார்க்காம நல்லா சௌரியமாக எதை போட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா வாய் கடிசில் இருக்கக்கூடிய கிடாரி. ஒரு பதிமூணு மாதமான சுழி சுத்தமான செவலை கிடாரி கன்று, காங்கேயம் கன்று கிடாரி கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். முன்ன பின்ன பெருசாக குறைச்சி கொடுக்க முடியலனாலும் அந்த வாடகை செலவு அனுசரித்து முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறோங்க. நேரில் வந்தாலும் சரி, நேரில் வர முடியாமல் அட்வான்ஸ் பண்ணாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை தெளிவாக முடிவு எடுத்த பிறகு அதுக்கப்புறம் அட்வான்ஸ் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் கொண்டாந்து இறக்கி கொடுக்க வரைக்கும் தெளிவான பொறுப்பு நம்ம எடுத்துக்கிறோம். நேரில் வர மாதிரி இருந்தால் நீங்கள் வண்டி வாகனத்தில் வர மாதிரி இருந்தால் லொக்கேஷன் கேளுங்க, நம்ம வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். இல்லை பேருந்து மூலிமா நீங்கள் வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்க. பேருந்து நிலையத்திலேருந்து நம்ம இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி கண்டிப்பாக நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். இந்த மாதிரி காங்கேயம் கன்றுகள் அப்படிங்கிறது நல்லா நெட்டு நிலத்தில் பெருமாடுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைஞ்ச அளவே இருக்குது. இது நம்ம தெரிஞ்ச இடத்துல நம்ம நண்பர் வீட்டிலேயே இருந்த மாடுங்க. மாடு நல்ல பெருவட்டாகும், நல்லா மேட்சிங்னா சரி. தலையத்திலே வந்து பார்த்திங்கன்னா கறவைத்திறன் ஒரு ஒன்றரை ரெண்டு கறக்கிற அளவுக்கு மாட்டில் வந்து மடிகாம்பு இருக்குது, நல்லா வாய் கடிச்சிருக்குதுங்க. விற்பனை விலை முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். விருப்பம் இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு தெளிவாக பதிவுகளை முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய கிடாரியும் பாருங்கள்.
இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு பதி பதினாலு மாதம் பாஞ்சு மாதம் இருக்கும் இருக்கக்கூடிய செவலை கிடாரி கன்றுங்க. நல்ல கைகள் ஊக்கம் இருக்குது. நல்லா கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்த கடையில் நல்லா புஷ்டியாக இருக்கும். இது லேசான வாடல் பதத்தில் இருக்குங்க. நல்லா குறைபடுது இல்லை, களைப்பு சுழி இல்லாமல். இன்னும் மூக்கணம் கூட வந்து பார்த்திங்கன்னா குத்தாமல் இருக்குது. டெலிவரி கொடுக்கும்போது நம்ம மூக்கணம் குத்தி கொடுத்துடலாமுங்க. இந்த கன்று இந்த பதிவில் வந்திருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீளத்தில் நல்ல நீளமான மாடுங்க. புறவேத்தம் இருக்கும், கையால் ஊக்கம் எல்லாமே சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கலாம். இந்த கன்றுக்கும் இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் இருக்க வேண்டியது எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. வாழ இருக்கும், நல்லா நிலங்கூட்டுற அளவுக்கு இருக்கும். கையால் ஊக்கம் இருக்குதுங்க. கால் கருப்பு தெளிவாக இருக்கும். குழாம்புனாலும் தெளிவான குழாம் ஆச்சான குழாம் அமைப்பு இருக்கும். மற்றபடி வாய்க்கடிசல் நல்ல வாய்க்கடிசாக இருக்குதுங்க. நீளம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி போட்ட போட்ட கடாரியும் சரி இந்த கடாரியும் சரி ரொம்ப நீளமுங்க. அதே மாதிரி தாடாக இருந்த அடையில் நல்லா நடுமுது நெரிசல் இல்லாமல் அடிவேறு தொங்கல் இல்லாமல் நல்லா குவாலிட்டியாக நைஸ் குவாலிட்டியில் வரக்கூடிய கிடாரிங்க. இதுவும் நல்லா உடம்பு பேச்சு வரும்போது மாடு பார்க்குறதுக்கு நல்லா உருட்டில் நல்லா சைனிங்கான மாடாக வந்து சேரும். வயது ஒரு பதினாலு பாஞ்சு மாதம் இருக்கும். சுறு சுத்தமாக இருக்குதுங்க. தெளிவான மடிக்காம அமைப்பு இருக்குது. இந்த கிடாரியோட விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய். ரெண்டு ரூபா மூணு ரூபா ஒரு மாட்டுக்கு ஒரு கன்றுக்கு வித்தியாசம் வருதுன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா புஷ்டியாக வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல விலை கொடுத்து வாங்கிட்டு வரோம். கொஞ்சம் வாடலாக இருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் ரெண்டு ஒன்று மூணு பண்ண கம்மியாக கொடுத்து வாங்கிட்டு வரோம். அதை அனுசரித்து நம்ம விலை போடுறோங்க. காங்கேய மாடுகள் கன்றுகளை பொறுத்தளவுக்கு எட்டு மாதம்னா வந்து இந்த தான் விலை, பன்னெண்டு மாதம்னா இந்த விலை, பதினஞ்சு மாதம்னா இந்த விலை அப்படிங்கிறது கிடையாது. அதிக அளவில் கிடாரி கன்றுகளுக்கு நிறைய ஃபோன் வருதுங்க. அதே மாதிரி தனிப்பட்ட முறையில் அனுப்ப சொல்கிறீங்க. எல்லாத்துக்கும் நம்ம தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் ஒவ்வொரு நம்பரையும் பார்த்து யார் என்ன கேட்டிருக்கீங்க அப்படிங்கிறத அனுப்ப முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால் நம்ம வந்து சேனலில் வீடியோ பதிவு போட்டுறோமுங்க. வீடியோ பதிவை பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கு, இந்த கதை பிடிச்சிருக்குன்னு ஃபோன் பண்ணி தொடர்பு கொண்டு கேட்டு சொல்லுங்கள். அதனுடைய ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் தனியாக அனுப்பிச்சுட்றோம். இல்லை அதை நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். இந்த கடையோட விற்பனை விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருந்தோம்ங்க. ரெண்டு ஒன்று மூணு பண்ண அனுசரித்து கொடுக்கலாம். வீடியோ பதிவில் பார்க்குறது நல்ல ஒரு மயிலக்கன்று, கிடாரி கன்று. இதுவும் நல்லா சுழி சுத்தமான கன்றுங்க. இது ஒரு எட்டு ஒம்பது மாதமான கன்று. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். மடிக்காமல் சுத்தமாக இருக்குங்க. கையால் ஊக்கம் இருக்கும். கொம்பு ரெண்டும் தெளிவாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்லா பயிர் கொம்பாக வருதுங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. கைகால் ஊக்கம் நல்லா வெண் வெண்மையான நிறத்தில் காங்கேயம் கன்று, கிடாரி கன்று ஒரு ஒம்பது டு பத்து மாதத்துக்குள்ளார இருக்கக்கூடிய கன்று. நல்லா நெட்டு உயரத்தில் நல்லா குவாலிட்டியான கன்றுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு தெளிவான நாலு முறை முடிவு எடுத்த பின்பு அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி அட்வான்ஸ் பண்ணிட்டு நீங்கள் நாலு நாள் கழித்து நம்ம ரெண்டு நாள் கழித்து நீங்கள் வேண்டாம் ஜாயிண்ட் வாடகை கொடுக்கும் வண்டி ஏற்றும் போது நீங்கள் வேண்டாம்னு சொல்லும்போது கொஞ்சம் சிரமமான சூழ்நிலை எல்லாத்துக்கும் ஏற்படும். அந்த அன்றைக்கி கேட்குறவங்களுக்கும் மாடு கொடுக்க முடியாமல் நீங்களும் அந்த மாட்டை வாங்காமல் ரொம்ப தொந்தரவாக இருக்குங்க. மறு விற்பனை பதிவு போட்டால் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்பாங்க, கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. அதனால் ஒரு முறைக்கு தெளிவாக நாலு முறை தெளிவாக முடிவெடுத்த பின்பு அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு வயது ஒம்பது டு பத்து மாதம் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குங்க. விற்பனை விலை இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தடுத்து வரக்கூடிய டெய்லியும் போடக்கூடிய பதிவுகளை பாருங்கள். உங்களுக்கு எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் ஃபோன் பண்ணி கேளுங்க. இந்த ரெண்டு நாளாக வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் நம்ம சரியாக எடுத்திருக்க மாட்டோம். மாடுகள் கன்றுகள் விற்பனைக்கு இல்லை. உங்களுக்கு இன்னையிலேருந்து டெய்லியும் வந்து விற்பனை பதிவு நம்ம கொண்டு வரக்குண்டான முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறோம். டெய்லியும் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா தாராளமாக கூப்பிடுங்க. ஜாயிண்ட் வாடகைகள் நூறு சதவீதம் எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுத்துட்றோம்.